அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஒரு விஷயத்தை நினச்சி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் நம்மளுக்கு தெரிந்த நபரோ அல்லது உறவினர்களோ நண்பரோ யாரோ ஒரு நபர் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வந்து நம்ம கையை பிடிச்சி முசாபா சலாம் சொல்லி முசாபா செஞ்சு நம்மளை பற்றி விசாரித்து சந்தோஷம் பேசக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் நம்ம அந்த பழைய கவலையை விட்டு நீங்கி ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது அல்லவா? அந்த மகிழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நன்மையான காரியம், அது பாவத்தை மன்னிக்க தகுந்த ஒரு வணக்கம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி தோழர் அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. லா தஹக்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, எந்த ஒரு நன்மையான விஷயத்தையுமே நீ சாதாரணமாக கேவலமாக நினச்சிராத, இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு விஷயந்தானே என்று எந்த ஒரு நன்மையான விஷயத்தை நீ சாதாரணமாக நினைச்சிராத. வலவ் அன் தல்க அஹாக பி வஜிஹின் தலி, உன் சகோதரனை பார்த்து முகம் மலர்ச்சியோட சந்திக்கிறீர் அல்லவா, அந்த நன்மையான விஷயத்தை கூட நீ சாதாரணமாக நினைச்சிடாத. ஏன்னா அந்த மகிழ்ச்சியை நீ கொடுக்கறதுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி என்ன தெரியுமா? உன்னதமான ஒரு வெகுமதி. அதை மற்றொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிப்பாங்க. தபரானி, பைஹக்கி போன்ற ஹதீஸ் நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. எந்த ஒரு இறை நம்பிக்கையாளன் மற்றொரு இறை நம்பிக்கையாளரை முகம் மலர்ச்சியோட சந்தித்து அவருக்கு சலாம் சொல்லி அவருடைய கரத்தை பிடித்து முசாபஹா செய்கிறாரோ, இப்படிப்பட்ட அந்த இரு இரண்டு நபர்களுக்குமே முசாபஹா செய்து திரும்ப வெளியாகிறதுக்கு முன்பாகவே அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும், அதாவது ரெண்டு நபர்களுடைய பாவங்கள் அனைத்துமே உதிர்ந்து விடுகிறது. எப்படி வசந்த, அதாவது காற்றினுடைய அந்த காலகட்டங்களில் மரத்தில் இருக்கக்கூடிய அந்த காய்ந்த அந்த இலைகள் உதிர்வது போல் இவர்கள் முகம் மலர்ச்சியோட சந்தித்து சலாம் சொல்லி முசாபா செய்யக்கூடிய நேரத்தில் இருவர்களுடைய பாவங்களும் உதிர்ந்து விடுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுக்கு சலாம் சொல்லி முசாபா செய்து அவருடைய முகத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துறது எவ்வளோ பெரிய உயர்வான ஒரு அந்தஸ்தை, பாவங்கள் நீங்கக்கூடிய ஒரு காரியமாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான்னு சொன்னால் அது சாதாரணமாக நினைக்கலாமா?